நான் துர்க்கையம்மனை பற்றி பாடப்போகிறேன். சர்வசக்தி சய துர்கா ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி சய துர்கா ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி சய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேண்டும் மங்கள சண்டிகை ஸ்லோகம். இதை 9 வாரம் சொல்வதாலே உமையவள் திருவருள் சேரும். ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி சய துர்கா ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி சய துர்கா. படைப்பவள் அவளே, காப்பவள் அவளே, அழிப்பவள் அவளே சக்தி. அபயம் என்றவளை சரண் புகுந்தாலே அடைக்கலம் தருவாள் சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயமளித்தருள் அம்பிகை பைரவி சிவ சிவ சங்கரி சக்தி மகேஸ்வரி திருவருள் தருவாள் தேவி. அழிப்பவள் அவளே சக்தி. அபயம் என்றவளை சரண் புகுந்தாலே அடைக்கலம் தருவாள் சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயமளித்தருள் அம்பிகை பைரவி சிவ சிவ சங்கரி சக்தி மகேஸ்வரி திருவருள் தருவாள் தேவி. ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. கருணையின் கண்கள் கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும். கருணையின் கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும். வருகிற யோகம் வளர்பிறையாகும் அருள்மழை பொழிவாள் நாளும். வருகிற யோகம் வளர்பிறையாகும் அருள்மழை பொழிவாள் நாளும். நீல நிறத்தோடு ஞாலம் அளந்தவள் காளியென திரிசூலம். நீல நிறத்தோடு ஞாலம் அளந்தவள் காளியென திரிசூலம். எடுத்தவள் பக்தருக்கெல்லாம் பாதை வகுத்தவள் நாமம் சொன்னவள் நன்மை தருபவள். பக்தருக்கெல்லாம் பாதை வகுத்தவள் நாமம் சொன்னவள் நன்மை தருபவள். ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. வணக்கம்.